இது என்ன வீடெல்லாம் இப்படி பண்ணிட்டீங்க? இப்ப என் பிள்ளை எப்படி பண்றாப்ப? ஏம்மா நீ சோகமா இருக்க? மேக்ஸ் வாத்தியார் ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு.
Distributive property.
இங்க வாங்க வா. அவளே செம்ம கடுப்புல இருக்கா. இது என்னது இது? யார் பிச்சு போட்டது? உன் வேலையா? உன் வேலையா? நட்சத்திரம் எங்க பேர் உன் வேலையா? ரெண்டு பேருமே இல்லைன்னா யார் பண்ணது இது? உங்க அம்மாவா? எங்க வா, நீ தான் பண்ணியிருக்க. ரெண்டு பேருமே பண்ணலையா? யார் பண்ணது இது? ம் நட்சத்திரம் யார் பண்ண? நீயா?
இல்ல நக்காடா.
அப்புவா? அந்த அக்காவே பாவம். இங்க மேக்ஸ் வாத்தியார்.
அக்கா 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 அக்கா.
ஆ. இப்ப நீங்களே போடுவீங்களா? நீங்களே தட்டி விடுவீங்களா? அக்காவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துடலாமா? அக்கா கோவமா இருக்கு. என்னடா சுரேந்தர், என்ன விஷயம் மேடம்?
நீதான்
நீங்க தான் பண்ணீங்க.
நான் என்ன பண்ணேன்? நான் வெளில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
அதான் அதான் விஷயம்.
இவ ஏதாவது என்னை ஏற்றி விட்டுருப்பான்.
நான் சிவனேன்னு வந்து உட்கார்ந்துருக்கேன்.
ஏன்னா என் டார்லிங்ல அவங்க, அதனால இவன் எனக்கு ஏதாவது பண்ணி.
ஐயோ, ஆமா, பெரிய டார்லிங்.
ஏங்க வா, ஏங்க வா, இங்க வா. மாமா மாமா மேலே போ, மாமா மேலே. மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா.
நீ எப்படி இப்ப இறங்குறது பாரு.
அப்பு அப்பு. ம், திரும்ப போ.
இந்த காலை வேணா அத்தை, இப்ப பிடிச்சிட்டு போ. இப்ப எதுவும்
நெக்ஸ்ட் தப்பிச்சு ஓடி வந்துரு அத்தை கிட்ட. அக்கா கிட்ட வா, அக்கா கிட்ட வா.
ஒன்னும் சொல்றது இல்ல.
ஒண்ணும் சொல்ல இந்த மாதிரிப்பா, இன்னும் எட்டே எட்டு வருஷம் ஐம்பது வயசு உனக்கு.
ஏய், இதை பாரு.